உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த பத்து நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் இருபத்தொம்போதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது.
அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்னாக அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரே ஆனால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது அன் என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாசமாக நம்முடைய சிம்மராசி அன்பர்களுக்கு குறிப்பாக ஜூலை மாதம் சிறப்பான முறையில் உங்களுக்கு அமைகிறது அன்பர்களே. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரையில் சனியுடைய பார்வை நேர் பார்வையாக பட்டது. அதனால உங்களால் வாழ்க்கையில் ஒன்றும் சமாளிச்சிருக்கவே முடியாது.
பேர் தான் சிம்மராசி, வெற்றிலாம் கிடைச்சிருக்கும், பேர் புகழ் கிடைச்சிருக்கும். அவனுக்கு என்ன, அவன் சூப்பரப்பா, தலைவர் தட்டியை தூக்கிட்டார்ப்பா, அடிச்சுட்டு தூள் கிளப்பிட்டார்ப்பா. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ரத்தன சிந்தனைங்க, உங்களுக்கு எவ்வளோ வலி இருந்திருக்கும், எவ்வளோ பெயின் இருந்திருக்கும், உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்குங்கிறத என்னால் உணர முடியும், என்னால் சொல்ல முடியும். நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே, வெற்றி கிடைத்திருக்கும். ஆனால் அந்த வெற்றிக்கான உழைப்பு யாராலும் அந்த மாதிரி பண்ண முடியாது, எவனும் அந்த மாதிரி துன்புறுத்திக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களை கூட வருத்திக்கிட்டு ஒரு கடுமையான உழைப்பு இருந்ததன் காரணத்தினாலே நல்ல பல வெற்றிகளை பெற்றீர்கள் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ ஒரு கடுமையான கால சூழ்நிலை இருந்தது. அந்த கடுமையான கால சூழ்நிலையும் தாண்டி கடினமான உழைப்பால், உறுதியான ஒரு அந்த உழைப்பால வெற்றி என்றும் இலக்கை நீங்கள் எட்டினீர்கள். இன்னும் கூட உங்களுக்கு கால நேரம் நல்ல நேரமாக மாறுகிறது. அப்ப அந்த நல்ல நேரம் மாறுகின்ற போது நிச்சயமாக எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் ஒரு வரப்பிரசாதமாக அமையப்போகுது. குடும்பத்தாரோடு அதிக நேரம் செலவிட ஒரு சந்தோஷமான தருணம். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அப்படி ஒன்றா இருந்து ஜாயிண்டாக இருந்து குடும்பத்தை குடும்பத்தில் அதிக நேரம் செலவிடக்கூடிய அற்புதமான சந்தோஷமான கால நேரமாக அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. நம்ம சிம்ம ராசிக்கு பார்க்குறோம், எத்தனையோ தொழில் அமைப்புகள் பார்க்குறோம், தொழில் நிறுவனங்கள், தொழில் அதிபர்கள், விவசாயிகள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள். சிம்ம ராசியில் எத்தனையோ பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க. நாம் அவங்களுடைய வெற்றிகளை மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் யாருடைய கண்ணுக்கும் தெரிவது கிடையாது. அப்போ அப்பேற்பட்ட அந்த கஷ்டங்களை எல்லாம் கொடுத்த சனி பகவான் இப்பொழுது வக்ரகதி அடைந்து தன்னுடைய பார்வையை திசை திருப்பி இருக்கிறார். இது நாள் வரையில் உங்களை யாரெல்லாம் எதிரியாக பார்த்தாங்களோ அவங்க எல்லாருமே கூட கொஞ்சம் நாவடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சுப பார்வை. இதனால் வரல உங்களை அவன் எதிரியாக பார்த்துருப்பான். இப்போ ஒரு சுபத்துவத்தோட ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே உங்களை பார்ப்பான். சரி, இவன் நமக்கு வேணும், சுபத்துவமான பார்வையை உங்களுக்கு பார்ப்பார்கள். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, நல்ல நேரம் துவங்கி இருக்கிறது.
நீங்கள் அரசியலாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், வேலை செல்வ வேலைக்கு செல்லக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எனதருமை சிம்ம ராசி என்பர்களே, நல்ல நேரம் ஆரம்பம். குறிப்பாக சிம்ம ராசிக்கு தொழில் அமைப்புகள் எல்லாம் அற்புதமான முறையில் இருக்கக்கூடிய காலம். காரணம் என்னன்னா, ஒன்பதாவது வீட்டில் பாக்யாதிபதி நாலுக்கும் பத்துக்கும் நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன், நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் செவ்வாய் பகவான் சுபத்துவம் பெற்று சுயாட்சி பெற்று, ஒரு பக்கம் ராகு, ஒரு பக்கம் குரு, நல்ல அற்புதமான நல்ல முன்யோகம் பின்யோகம் இரண்டும் பெறுகிறார். முன்யோகமும் பெறுகிறார் இந்த பக்கம் குரு, பின்யோகம் பெறுகிறார் இந்த பக்கம் ராகு. அப்ப ரெண்டு பக்கமும் யோக கிரகங்கள் அமைப்போடு. அதே போல செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு உங்க ராசிக்கு மூணாம் பார்வை, உங்க ராசிக்கு பன்னெண்டாவது பார்வை, உங்க ராசிக்கு நான்காவது வீட்டையும் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அப்போ வீடு, குடும்பம், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய உழைப்பு, இவையெல்லாம் வெற்றி பெறும். நினைத்த காரியம் நடக்கக்கூடிய காலம், நினைச்சதை நடத்தி காட்டக்கூடிய தைரியம் மிக்கவர்களாக, நினைத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய நபர்களாக, நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதம் வெற்றி உங்களுடையதாக இருக்கும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே. சரி, ஒரு சில சிம்ம ராசி என்பர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நிறைய வருமான குறைவுகள் இருக்கு, ஆரோக்கிய குறைவுகள். மெயினாக நம்ம அதுதான் சொல்லணும். நான் தான் சொன்னேன், இந்த உழைப்புக்கு பின்னாடி, அந்த வெற்றிக்கு பின்னாடி பல கண்ணீர் கதைகள் இருக்கும், பல கவலைகள் இருக்கும் குடும்பத்தாருக்கு. அப்போது ஆரோக்கிய குறைவுகள் சிம்மராசியை பற்றி நாம் சொல்லணும்னா, மனசில் தேவையில்லாத பயம், மெயினாக ஹெல்த்து ரிலேட்டடாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைவுகள் இருக்குமே ஆனால், ஒரு ஆப்ரேஷன் வச்சுக்கணும், இல்லை ஆப்ரேஷன் செய்ய சொல்கிறாங்க, பயமாக இருக்குது சாமி பண்ணிக்கலாமா, அந்த மாதிரியான ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி அன்பர்கள். அதே போல் நிறைய குழந்தைகள் ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கும், வளர்ச்சி குறைவாக இருக்கும், ஸ்பெஷல் சைல்டாக இருக்கும், ப்ரீமெச்சூர்டு பேபியாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் இயற்கை மருந்து, இயற்கை கருத்தரிப்பே இல்லை. அதனால் நிறைய குழந்தைகளுக்கு இந்த ஆட்டிசம் ப்ராப்ளம் வருது. ஸோ அந்த மாதிரி கர்ம வினைகள், அது எல்லாமே கர்ம வினைகள் தான். அப்போ இதெல்லாம் சரியாகுமா? ஒரு நாலு வயசாக இருக்குது, அதை பார்த்து ரசிக்கலாம். அவனுக்கே ஒரு பதினாலு வயசு பாஞ்சு வயசு ஆகும்போது அந்த மாதிரி ஆட்டிசம் ப்ராப்ளம்லாம் இருந்ததுனாக்கா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை சிம்ம ராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம், நீங்கள் குழந்தையாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் அல்லது வயோதிக பருவத்தில் பெரிய வயசில் இருந்தாலும் உடல்நிலை ஆரோக்கியத்திலே எச்சரிக்கை தேவை, கவனம் தேவை. அதை உடனடியாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு அறுபது எழுபது மாதிரி ஒரு கிரகசாந்தி அபிஷேகம், சாந்தி அபிஷேகங்கள் செய்து கொள்ளலாம், இல்லை வந்து ஒரு ஏகாதச ருத்ரஹோமம் அந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்துக்கலாம். ஒரு பெரிய நல்ல ஆலயங்களை தேர்ந்தெடுத்து அந்த ஆலயத்தை வழிபாடுகள் செய்துக்கலாம். இல்லை உங்கள் ஜாதக பிரகாரம் தான வசதி வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் தாராளமாக அந்த தான தர்மங்கள் உங்கள் ஜாதகம் ஏதாவது செய்ய சொல்லித்தான் அந்த மாதிரி தான தர்மங்களை செய்யலாம். இப்போ அவங்கவுங்க கால சூழ்நிலை வசதி வாய்ப்புகளை பொறுத்து உடல்நிலை ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. ஏன்னா வருமானம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டேன், தொழில் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டேன், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும்னு சொல்லிட்டேன், தொழிலை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போது கடன் பிரச்சனைக்கான கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு சொல்லிட்டேன். அப்போ என்ன தேவை? உடல்நிலை இதெல்லாம் சரியாயிடுச்சுன்னா இருந்து அனுபவிக்கிறதுக்கு உயிரும் உடம்பும் வேண்டும். அப்போ உடம்பு ரொம்ப முக்கியம். அப்போ எனதருமை சிம்ம ராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. அது என்ன தோஷம், அது என்ன கர்ம வினை என்பதை அறிந்து அதை சரி செய்து கொள்வது சிறப்பு. அதே போல தான் நிறைய இடதோஷங்கள், இடமாற்றங்கள். ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு கடைகளாக இருக்கலாம், ஒரு விவசாய பூமியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். நிறைய இடதோஷங்கள். இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்படி இருக்குது, இல்லைன்னா நல்ல பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருந்தது, இப்போ பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டல்லாகிடுச்சு, பிஸ்னஸ் சூப்பராக போய்கிட்டு இருந்தது, இப்போ வந்து பிஸ்னஸ் வந்து கம்மியாயிடுச்சு. அதெல்லாம் நிறைய இடதோஷங்கள், நிறைய உயிர் பலி வாங்கியிருக்கும். அடுத்து அடுத்து உயிர்கள் போய்கிட்டே இருக்கும். இல்லை அடுத்தடுத்து அந்த வீட்டில் ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இடதோஷங்கள். அப்படி இல்லைன்னா செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக்ஸு, நிறைய பிளாக் மேஜிக்லாம் இன்றைக்கி ரொம்ப சர்வ சாதாரணமாக போயிடுச்சு. எல்லோரும் கற்றுட்டு வந்துட்டாங்க, எல்லாரும் கற்றுக்கிட்டு வந்துட்டாங்க.
அப்போ அதிலிருந்து நிவர்த்தி பண்ணுவது, கட்டுக்கள் உடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அவசியமாக உள்ளது. இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு இடத்துல தொடர்ந்து நல்லா போய்கிட்டு இருந்த இடம், அது வீடோ குடும்பமோ கடையோ கம்பெனியோ, ஒரு ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம், மினரல்ஸாக இருக்கலாம், ஸோ எனி பிஸ்னஸ் அல்லது எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த குடும்பமாக இருந்தாலும் சரிதான், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சிறப்பாக போய்கிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படுது, ஒரு டஃப்பாக தோணுது, எல்லாமே கைவிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம், ஒரு இடதோஷமாக இருக்கும்னு அர்த்தம். அப்போ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு எதிராக வேலை செய்கிறார்கள்னு அர்த்தம். உங்களுக்கு மறைமுகமாக ஏதோ ஒரு வேலை பின்னாடி நடக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இடங்கள்ல ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆமாம் சாமி, எனக்கு அப்படித்தான் இருக்குது, நல்லா அப்படி இருந்தது, திடீர்னு இப்போ இவ்வளோ டவுன் ஆயிடுச்சு, இவ்வளோ செலவாயிடுச்சுன்னா அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அதுக்கெல்லாம் உடனடியாக தீர்வு காணுவது, உரிய பரிகாரங்கள், வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் பணங்காசு ரொம்ப ஏமாந்துட்டோம் சாமி, நாங்கள் நிறைய பணங்காசு ஏமாந்துட்டோம், ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய சிம்மராசி என்பர்களே, வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும். எவ்வளோ நீங்கள் ஏமாந்திருந்தாலும் பரவாயில்லை, கவலைப்படாதீங்க, நல்ல நேரம் வருது, அதெல்லாம் வாங்கிக்கிறதுக்கான வழிமுறைகள் உண்டு. ஆனால் சொல்கிற பேச்சு கேட்கணும், அதான் விஷயம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன் சாமி, அந்த சரணாகதி தத்துவம் இருக்கணும், அந்த கோட்டை மீறக்கூடாது. அந்த மாதிரி கடைபிடிப்பீர்களே ஆனால் வராத பணங்காசுகள் கூட வாங்குவதற்கு வழிவகை உண்டு. அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும், திருமணம் சிறப்பானதாக இருக்கும். இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், நாற்பது வயசாகுது சாமி, முதலியார் பொண்ணு நாற்பது வயசுல கல்யாணம் ஆகலை, நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. அப்போது திருமணங்கள் நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு பொண்ணு பெண்களுக்குன்னு கல்யாணம் ஆகலையா, நல்ல குணமான மாப்பிள்ளை, வசதி வாய்ப்புடைய மாப்பிள்ளைகள் வந்து சேருவார்கள். அதே போல் வேலை வாய்ப்புகள், குறிப்பாக இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்லாம் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ப்ரொமோஷன்ஸ், முன்னேற்றங்கள் கிடைக்கும். வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது.
இறுதியாக சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், அரசியலை சார்ந்தவர்கள். சினிமா துறையை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் இனிமே தான் உங்களுக்கு வருமானத்துக்கான காலம், ஒரு அதிர்ஷ்டத்துக்கான காலம். சினிமா துறையில் நீங்கள் ஒரு நகைச்சுவை நடிகர்களாக இருக்கலாம், துணை நடிகர்களாக இருக்கலாம், அல்லது சப்போர்ட்டராக இருக்கலாம், கேரக்டர் ரோல் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். மீடியா துறையில் ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கலாம், அல்ல ஒரு எஜமானராக இருக்கலாம். நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டகாலங்கள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து தகராறுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அதெல்லாம் செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கும், நல்ல சான்ஸ் கிடைக்கும். ஒரு சில நேம் சேஞ்சஸோ அல்ல ஒரு சில மாற்றங்கள் அல்ல ஒரு சில பரிகாரங்கள் உங்களுக்கு வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்வது நன்மை. ஸோ நிறைய விஷயங்களை நம்ம பேசிட்டே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு எது நடக்கணும் எது நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லை சாமி அப்படின்னு உங்களுக்கு எதனா ஃபீல் பண்ணுவீர்களே ஆனால் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.